திருவாடி திருவாடிபூரத்து ஜெகதுதழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாழ்வாளிய திருவாடிபூரத்து ஜெகதுதழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாழ்வாழிய பெரியாழ்வர் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிய பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னாணழ் வாழியே பெரியாழ்வர் பெற்ற மாமுனிக்கு பின்னால் வாழி பொறுநூற்று நாற்பத்து மூன்று தழ்வாழியே பொறுநூற்று நாற்பத்து மூன்று உரை தாழ்வாழியே உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தழித்தாழ்வாழி ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரை தழ்வாழியே உயர் அரங்கர் கே கண்ணி மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே வழி புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே வழி புதுவை நகர் கோதை மலர் மலர்பதங்கள் வாழியே பதங்கள் வாழியே மலர் பதங்கள்